காலையில் இன்றைக்கி எந்திரிச்சதே பத்து மணி தான். சரி, டேரெக்டாக அப்படியே கேரளா கிளம்பிடலாம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வேறு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ வருவீங்க, என் பையனை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. சரி கிளம்புவோம்னு சொல்லிட்டு பையன் கிளம்பி பாலெல்லாம் ஆற்றி கொடுத்துட்டு என் பையனையும் கிளப்பி விட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. எந்திரிச்சதே லேட்டு அப்படிங்கிறதுனால கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிடல. மூணு பேருமே ஒரேடியாக லஞ்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு சங்கரன்கோயிலில் போயிட்டு அம்மா பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நான் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்போதும் போல் கேரளா கிளம்பும்போது காய்கறி வாங்கிட்டு போவோம். காய்கறியும் கொஞ்சம் பூவும் வாங்கினோம். ஏன்னா அங்கே வந்துட்டு காய்கறி ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால நம்ம ஊர்லேருந்தே வாங்கிட்டு போயிடுவோம். தென்காசி ரீச் ஆனதுமே ஒரு கப் பத்து ரூபான்ட்டு அவிச்ச வேர்க்கடலை விற்றுட்டு இருந்தாங்க. அது அப்புறம் வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு இஞ்சி மிட்டாய், அப்புறம் வந்துட்டு என் பையனுக்கு ஒரு குச்சி மிட்டாய் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதுவுமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படியோ கேரளா வந்து சேர்ந்தாச்சு. கிண்ணத்தப்பம், பப்ஸு, டீ எல்லாமே குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. என் பையனை பார்த்ததுமே என் ஹஸ்பண்ட் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு.